எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, பல பொடி மீன் வச்சு தாங்க. பல பொடி இல்லை, ரொம்ப பொடி மீன் இல்லை, ஓரளவு மீடியமான சைஸ் மீனை வச்சு தான் நம்ம வந்து மீன் குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பல மீன்களை வந்து கலந்து வந்து நம்ம வந்து குழம்பு வைக்கும்போது பாருங்கள், வந்து தும்புலி மீன், பாறை மீன், எல்லா மீனுமே கலந்துருக்குது. ஒரு 4-5 வகை மீன் இருக்குது பாருங்கள். இது ஒரு பாறை, தோல் பாறை மாதிரி இருக்கும்ல அந்த பாறை, இது வந்து தேங்காய் பாறை, இது வந்து தும்புலி மீன். நிறைய மீன் வந்து ஒரு கலப்படமாக நம்ம வந்து போட்டு தான் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். அது நிறைய மீன் போட்டு தான் நம்ம ஒரு 2 கிலோ மீன் கிட்ட நம்ம போட்டு தான் நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீனை அதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நம்ம வதக்கிட்டு தான் நம்ம வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா கிரேவியாகவும் நல்லா திக்னஸாகவும் நல்லா டேஸ்டியாகவும் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஒரு 4-5 கொத்து எடுத்திருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து ஒரு 3 சில்லு வந்து வெட்டி வச்சுருக்கேன். 3லேருந்து ஒரு 4 சில்லு, ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 பூண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா என் பூண்டு இல்லை, அதனால் நான் 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. நான் எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துப்பேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வரணும். நான் இப்போ வந்து ஒரு பேன் வச்சுட்டேன், சட்டி வச்சுட்டேன், எண்ணெயும் போட்டிருக்கேன். ஒரு 2 கரண்டி கிட்டே எண்ணெய் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இதை மொத்தமாக அப்படியே சேர்த்தலாம் வதங்கிறதுக்கு. வாங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குது, வதங்கட்டும். நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வரட்டும். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு ஒரு பைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைக்கணும். இப்போ அதுக்கு முன்னால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சட்டியிலலாம் மசாலா ஒட்டி இருக்குல்ல, இப்போ அதெல்லாம் வந்து இந்த சூட்லேயே இருந்து இதோட நல்லா சேர்ந்துடும். நம்ம அரைக்கிறதுக்கும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா சீக்கிரமாக ஆறியும் வந்துடும், நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம இதை ஒரு பைன் பேஸ்ட்டை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஏன்னா நல்லா வதங்கிருச்சு. நம்ம வதக்கின மசாலாவை நல்லா நல்ல பைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தக்காளி, வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கியிருந்தோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். வாங்க, இப்போ நல்லா மீன் குழம்பு நம்ம தாளித்து விட்டுறலாம். மீன் குழம்பு தாளிக்க ஒரு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. கடுகு 2 சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி. கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. தனி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம்.
அப்படியே இந்த எண்ணெயிலே இந்த மசாலா வந்து கொஞ்சம் வதங்கி வெந்து வரணும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா தெறிக்கும், கொதிக்கும் போது தெறிக்கும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கின மசாலாவும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அந்த 100 கிராம் புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் இப்போ இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து குழம்பு தூள் வந்து சேர்க்கணும். இன்னும் குழம்பு தூள் வந்து நம்ம சேர்க்கவே இல்லை. 1 2 3 4 5 ஸ்பூன். இதில் வந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்பு வந்து நிறையா, மீனும் வந்து நிறையா. மசாலா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது, இவ்வளோ திக்கு இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் நீக்கி வைக்கலாம், ஆனால் பொங்கிரும். நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு மீன் சேர்க்குறதுக்கு. வாங்க, நல்லா குழம்பு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு மீன் குழம்புனாலே பச்சை மிளகா போடலன்னா அது மீன் குழம்பு நல்லா இருக்காது. பச்சை மிளகா ஒரு 3 நாள் நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை இப்போ வெட்டி போடணும். அப்போ தான் மணக்கும் நல்லா. அந்த குழம்பு கொதிக்கும் போது அந்த கொத்தமல்லி கீரையோட வாசனை சும்மா கம கமன்னு இருக்கும். மீன் போடாமையே குழம்பு அந்த வாசனை அந்த மணங்க செம்மையாக இருக்குது. இந்த மசாலா வாடை கொஞ்சம் போகட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு நீக்கெல்லாம் வச்சுருவோம். கொதிக்கட்டும் நல்லா. வாங்க, மீன் குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம்.
உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்ம வந்து இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு இல்லையா, மசாலா வாசனையும் போயிருச்சா. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்க மீனை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மீன் வந்து நம்ம நிறையா தான் சேர்க்குறோம். ஒரு 2 கிலோ அளவில் நம்ம வந்து மீன் சேர்க்குறோம். மீன் சேர்த்தாச்சு, நல்லா கொதிக்கட்டும். எப்போவுமே மீன் குழம்பு வைக்கும்போது மீன் தலையும் சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம மீன் போட்டாச்சு. மீன் போட்டு குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். சூப்பராக அருமையாக கொதி வந்துருச்சு பாருங்கள். அருமையான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம பல மீன் கலந்து போட்டு வச்சதுனால மீன் குழம்பு வந்து தேன் மாதிரி இருக்குங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வாசனையே மூக்கை தொலைக்குது, இருக்கவே முடியல. இப்போவே எனக்கு பசிக்குது, அந்த அளவுக்கு வாசனை. எப்போவுமே தனியாக ஒரு மீனாக போட்டு சமைக்காமல் நம்ம இந்த மாதிரி பல மீன் போட்டு கலந்து சமைக்கும் போது டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம இப்போ கொத்தமல்லி கீரை தூவிக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கா. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். சிம்மில் வச்சுருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். வாங்க, நம்ம வந்து நல்லா மீன் போட்டு மீன் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து 5 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுருந்தோம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப அருமையாக கமகமன்னு தேன் மாதிரி எல்லா மீனும் கலந்து போட்ட மீன் குழம்பு வச்சாச்சு. செம்மையாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிறைய கலந்த மீன் கிடச்சிச்சின்னா போட்டு குழம்பு வைங்க. ரொம்ப இந்த மெத்தடில் வைங்க, ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிடும்போது தேனாமிர்தமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு மீன் கூட உடையலை. நம்ம போட்ட மீன் சூப்பராக பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.